அவனை கூப்பிடு.
யார?
ஓ
எங்க பத்துந்த இவ்வளவு மண்ணாக்குதா?
ஏன் கீழே தள்ளி விட்டு போனேன் உங்க அம்மா தாலியா இருக்கும். எங்க பத்துன பக்கம் நடக்கிறடி எனக்கு. அவனை கூப்பிடு, கொள்ள பையனை கூப்பிடுறியா அவனை?
என்னத்துக்கு? நான்
அவனும் இல்ல. நீ லவ் பண்ணல?
தம்பி அவரு.
ஆ சரி கூப்பிடு அவனை கூப்பிடு.
நான் மாட்டேன், முடியாது.
கூப்பிடுறியா அவனை? கூப்பிடு
வேணாடி, கூப்பிட மாட்டேன், வேணாடி.
கூப்பிடு.
அம்மா, கதிரவா, எனக்கு ஆபத்துங்க, என்னை காப்பாத்துங்க.
வரான் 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 வராமா வராமா வரான். இட்டுப்போ ஓடு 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 ஓடு.
வேல்மணி குரல் கேட்கிறது. வேல்மணிக்கு ஏதாவது ஆபத்தா?
வரான் வரான். ஏய் வா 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 வந்து எடு வா.
வேல்மணி முத்தாரம்
தாய் வேண்டுமா இல்ல தாரம் வேண்டுமா?
தாய் கிளம்ப வேண்டும். தாய்க்கு பின் தான் தாரம். இந்த நாட்டில்
ஏய் வாடா.
இதுவரை என்னாட்டிலே கொலை களவு கற்பழிக்கவில்லை. எந்த கொடியவன் தான் இந்த தீய செயலை செய்கிறான்? கண்டுபிடிக்க சென்ற இருவருமே காணவில்லையே.
அண்ணா, மணிவரி நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பெண்களுக்கு தீ வைப்பு. அந்த கருத்த முகமுடியை முப்படை தளபதி ஆளவன் நான் கண்டுபிடித்து விட்டேன் மன்னா, கண்டுபிடித்து விட்டேன்.
கண்டுபிடித்து விட்டாயா? அவன் எங்க இருக்கிறான்?
இதோ அழைத்து வரலாமே.
இது என் மகன் கரத்திற்கு முத்தாரம் அல்லவா?
ஆமண்ணா, இளவரசமா நகைதான்.
இவன் கரத்துக்கு எப்படி வந்தது?
பெண்களிடம் கொள்ளையடிப்பது இவன் தான், கோவிலில் கொள்ளையடிப்பது இவன் தான், பெண்களை கற்பழிப்பது இவன் தான்.
பாவி,
பாவம் தளபதியா ஒரு வாரம் பிளான் பண்ணி இவனை பிடிச்சான். தூக்கம் கிடையாது, சாப்பாடு கிடையாது, வெறும் ஆம்சு மட்டும்தான். கசக்கி கசக்கி கை அங்கேயே நின்று போச்சு. குராபி யாருன்னே தெரியும் யாரு இவன்?
அவன் முகத்திரை கெடுத்தறிகள். படுபாவி, உன் தந்தை கோட்டை காவல் நாகப்பன் நாட்டை காத்தான். அதற்காக உனக்கு ஒரு பதவி கொடுத்தேன்.
மன்னா இல்லை மன்னா.
பதவி என்றால் என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு 7 அதிசயங்கள் இருக்கிறது. 7 அதிசயம் என்ன தெரியுமா? வறுமையிலும் அழுத்து உனக்கு உதவும் இதயம் வேண்டுமடா. தோல்வியிலும் விடா முயற்சி வேண்டும். ஏழ்மையிலும் நேர்மை வேண்டும். சோகத்திலும் துணிவு வேண்டும். கோபத்திலும் பொறுமை வேண்டும். செல்வத்திலும் அன்பு வேண்டும். பதவியிலும் பணிவிருக்க வேண்டும். நீ அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன்.
மன்னா இல்லை மன்னா.
அது உன்னை சொல்லி தவறல்ல. தரத்தளவை யாகுமா தான் பெற்ற செல்வம், நூலளவை யாகுமா நுண்ணறிவு, குணத்தளவை யாகுமா குணம். உன் குணத்துக்கேற்ற துர்புத்தி. குப்பன் ஒரு கோபுரத்தை கொண்டு வந்து சேர்த்து பதவி கொடுத்தேனே, அது என்ன சொல்ல வேண்டும்? தளபதியாரே, இனி முதல் நாட்டிலே நடமாட விட்டார்
கன்னி பெண்கள் தலை காட்ட முடியாது மன்னா.
இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தண்டனை?
நமது பாதாள
கிழட்டு மன்னா, உனது ஆட்சி இவனுக்கு போதாள சிறை நான் அளிக்கிறேன். இவனுக்கு தண்டனை இன்று தூக்கு தண்டனை.
ஏய் போடா போடா போடா.
அட பாவிகளா, ஒரு நல்லவனை தூக்கில போட போறாங்களே. இந்த விஷயத்தை போய் எங்க அம்மா கிட்ட சொல்லி ஆகணும். அம்மா, அம்மா,
வேலைக்கு போயிட்டு வரேன்னு போன மகன் இது வரைக்கும் வரவே இல்லையே.
அம்மா, அம்மா, ஆபத்துமா உங்க மகளுக்கு ஆபத்துமா, உங்க மகளை தூக்கில் போட போறாங்க.
என்ன என்னங்க?
ஏய் ஏறா மேல ஏறா.
அழைத்து வாங்க.
சரி சரி,
டேய் இந்த வீரபாண்டிய கட்ட பொம்மனை எங்கடா தூக்க போட்டாங்க?
புளி மரத்துல
டாடா கைத்தில் தானே போட்டாங்க, மாத்தி சொல்ற பாத்தியா?
கழுத்துல போடாத வேற எங்க போடுவாங்க?
ஏமா அண்ணா கைது போட்டு போட்டு கவர் போடு, கல் முடி போடனா சுருக்கா.
உன் கழுத்துல போட்டு பாரு.
டேய் வர்றா தலைவா, என்ன பேசுறான்?
கதிரவா, பார்த்தாயா உன் நிலைமை எங்கு நிற்கிறது என்று? அன்று உன் தங்கையை தொட்டு என்னை மான் மீது எட்டி உதைத்தாய். பழிக்கு பழ, வஞ்சத்திற்கு வஞ்ச.
அட படுபாவி,
ஆளவன் நானே தொட்டா வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது.
உன்னை நல்லவன் நல்லவன் என்று நினைத்துக் கொண்டிருந்தேனே, இப்போது தண்டா தெரிகிறது நீ ஒரு கெட்டவன் என்று.
எதற்காக? என்னவென்று? மதி கெட்டவனே, கெட்டவன் கெட்டவன் என்று உரைக்கிறாயே. தொட்டு கட்டான் இந்திரன், தொடாமல் கெட்டான் ராவணன், சொல்லி கெட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கெட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், கொடுக்காமல் கெட்டான் துரியோதனன். இப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்ப சுட்டிய நாடுடா தருதல பயலே. முப்படை தளபதி ஆளவந்தானை பார்த்து கெட்டவன் என்று உரைக்கிறாயே தருதலை. உனது கடைசி ஆசை என்னை உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போகிறது.
அட பாவி, ஏழையா பிறந்தது ஒரு குற்றமா?
டேய் உன் கடைசி ஆசை என்னன்னு சொல்லு, அப்புறம் எங்க உயிருக்காக போற நீ.
உங்க உயிர் எனக்கு எதுக்கு?
டேய் எங்க உயிர் எடுத்து ஓடி போலான்னு சொல்லிட்டான், வேற என்ன கேள்றா?
ஆண்டவா, இவங்களுக்கு நல்ல புத்தியை கொடு இறைவா.
ஆ நல்ல புத்தி தானே, பங்கல்ல நான் கேட்டு வாங்கிக்கிறேன், நீ விட்றா.
புத்தி பங்கால இருக்குதா?
ஆமா டேய் ஈசன் தீரோ ஆன்சலா விற்கிறது விற்க மாட்டாங்களா? என்னடா பேசுற?
தமிழ் கடலை விளையக்கூடிய முருக பெருமானை பற்றி ஒரு பாடல்.
ஓ பாட்டு
உன்னுடைய எண்ணப்படியாகட்ட
ஆண்டவா, இறைவா, பிழை இல்லாம இறைவா.
இந்தா பேலாட்டு பாடு. ஆமா
எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
உனக்கு
அருள்மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தினம் காவடி சுமக்கும் தொண்டருடன்.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தினம் காவடி சுமக்கும் தொண்டருடன்.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தினம் காவடி சுமக்கும் தொண்டருடன். கூப்பிடும் ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும். எனக்கும் இடம் உண்டு, அருமணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. நேற்றைய வாழ்வே அலங்கோலம் கந்த நெஞ்சில் நடந்தது நிகழ்காலம்.
நேற்றைய வாழ்வு அலங்கோலம் கந்தன் நெஞ்சினில் நடந்தது நிகழ்காலம்.
நேற்றைய வாழ்வே அலங்கோலம் கந்த நெஞ்சில் நடந்தது நிகழ்காலம். வரும் காற்றில் அணையா சுடர் கூடும் என்றும் கந்தன் தருவான் எதிர்காலம், கந்தன் தருவான் எதிர்காலம்.
வரும் காற்றில்
எனக்கும் இடம் உண்டு, அருமணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆ ஆ ஆ ஆ.
ஏங்க ஏங்க ஏங்க, மன்னர் வந்து டக்குன்னு ஒன்று தூள் பாடு, போடு போடு, வந்து போறாரு, போடு போடு.
அப்படியா? டக்குனு ஏறேற்றலாமா? 1 2 3.
ரெடி ரெடி.
அம்மா, ஏம்மா வந்த?
ஏய் நீ பேச டம்னு.
என் மகன் என்ன தவறு செய்தா?
அம்மாப்பா
அவனை ஏன் தூக்குல போடுறீங்க?
நீ யாரம்மா?
போயிடுமா.
எதற்காக இந்த இடத்திற்கு வந்தாய்? நீ யார்? எந்த நாட்டை சேர்ந்தவன்?
ஐயா, நான் முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுடைய மனைவி ஐயா.
நாகப்பன் மனைவி ராஜேஸ்வரியா?
ஆமா,
ராஜேஸ்வரி, இங்கு எதற்காக வந்தாய்? உனக்கு யார் உரைத்தது? எந்த படுவாய் சொன்னார் உனக்கு?
அம்மா, இவனை கெட்ட விடுங்கம்மா, போயிடுங்கம்மா.
ஏய்
என் மகையா, என் மகன் என்ன தவறு செய்தா?
அம்மாப்பா.
உன் மகனாயவன் ராஜேஸ்வரி, உன் மகன் என்ன தவறு செய்தான் தெரியுமா?
ஆமா, என்ன
இந்நாட்டு இளவரசி வேள்வினைகளை களவாடினாமா?
இல்லையம்மா,
என்னையா சொல்றீங்க?
திருடினான், பணத்திற்காக திருடினான்.
நல்லா தானே.
போது நிறுத்துங்க ஐயா.
என்னம்மா?
என் மகனா திருட? ஐயா, நீங்க தவறா நினைச்சு கொண்டு வந்திருக்கீங்க. என் மகன் அப்பேற்பட்டவன் கிடையாது ஐயா. சொல்லு வார்த்தை கேளுங்க. என் மகனை விட்டுடுங்க ஐயா, என் மகனை விட்டுடுங்க
அம்மா, நீ போயிடுமா.
ராஜேஸ்வரி, எந்த தாய்தான் பெத்த பிள்ளையை தவறு செய்யவில்லை என்று உரைக்கிறார்? இவன் கண்ணால் பார்த்தான், இவன் கண்ணால் பார்த்தான், மன்னர் பார்த்தார், நான் பார்த்தேன்.
ஐயோ,
நாங்கள் நால்வரும் சொல்வதை நம்பாமல் நீ தவறு செய்யவில்லை என்று உரைக்கிறாயே ராஜேஸ்வரி.
ஐயா.
பெற்றெடுத்த மகன் மீது பாசம் இருக்கலாம், இந்த அளவுக்கு பாசம் இருக்கக்கூடாது ராஜேஸ்வரி.
சொல்ல வார்த்தை கேளுங்க ஐயா. என் மகன் அப்பேற்பட்டவன் கிடையாது ஐயா.
என்ன நீ ஆணவமாக பேசுகிறாய்? இந்த இடத்திற்கு நீ வரக்கூடாது என்று நான் சொல்கிறேன்.
அம்மா போயிடுமா, இவனுக்கு நல்ல
என்ன ராஜேஸ்வரி, சரி, உன் மகன் கொலை களவாடவில்லை என்று உரைக்கிறார். உன் கணவன் எப்படி இருந்தான் என்று தெரியுமா?
அவர் தெரியும் அந்த மாரடைப்பால் இறந்து விட்டாய்யா.
எல்லோருக்கும் தெரியும்டா அது.
ஏய், அப்படி என்று மக்களை நம்ப வைத்தவன், உன்னை நம்ப வைத்தவன் நான். ஒரு உரையால் ஒரு கட்டாரி தான் இருக்க வேண்டும்
புரியலையே.
ஆமா,
ராஜேஸ்வரி, இரு கட்டாரி இருக்கக்கூடாது. உன் கணவன் நாகப்பன் நியாயம், நீதி, தர்மம் என்று உரைத்தார்.
உர கிழிஞ்சிடும்.
நான் போடும் திட்டத்திற்கு அவன் செவி சாய்க்கவில்லை, கையொப்பமிடவில்லை.
அப்படி என்றால்
ஆகையால் மணிபுரி நாட்டில் இருப்பதற்கு அருகதையற்றவன் உன் கணவனை கொலை செய்தவனே நான் தான். அது மட்டும் கிடையாது, உன் மகன் மலர்கொடியும் கொலை செய்தேன்.
அட பாவி, உனக்கு என்னடா துரோகம் செய்தோம்? என் குடும்பத்தை போய் சீரழிச்சிட்டியா? அட கொலைகார பாவி, உன்னை உயிரோட விட மாட்டேன், உன்னை உயிரோட விட மாட்டேன்.
தலைவா எதுவும் பண்ணாத தலைவா, பரவாயில்ல. ரெண்டு குழந்தை இருந்தா கூட அரியர் பொண்ணு மாதிரி இருக்கிறான்.
ஏய் அடப்பா,
இவ்வளவு கற்பழிச்சுது நீ, கற்பழிச்சுது.
நாட்டுக்கட்டையாக இருக்கிறார்.
ஐயோ,
டேய் தமிழரா பையா, எங்க வேலையாதான்.
ஏய், என்ன ஆணவம் அடி உனக்கு? உன் கணவன் இருக்கும்போது இரண்டு பிள்ளைகள் இருந்தார்களே, அவர்களை எப்படி வளர்த்தை? நாட்டு மக்களுக்கு தெரியாது என்று, எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா? நடிப்பின் திலகமடி நீ. ஏய், உன்னை போல் பெண்கள் மணிபுரி நாட்டில் இருந்தால் இழுக்கு மணிபுரி நாட்டுக்கு தான். ஏய், அந்த குழந்தைகளை வளர்ப்பதற்காக நீ ஒரு விபச்சாரி, நீ ஒரு தாசி, நீ ஒரு விபச்சாரி.
டேய் அடப்பா, டேய் நான் சொல்ல
கொலைகார பாவி, இனிமேல் நீ உயிரோட வாழவே கூடாது,
வேண்டாம்,
விடாத, குத்துடா
நீ உயிரோடு
வேண்டாம்.
குத்து.
இருக்கவே கூடாது.
ஐயோ, சாகாதுன்றாமா.
என்ன ஆணவடி! பெண் புத்தி பின் புத்தி என்பார்கள். நான் காலாளடு வேலையை கரத்தால் செய்யக்கூடிய பட்ட சிரிக்கி இந்த முப்படை தளபதி ஆள வந்தாய் பார்த்தாலே ஆண் வர்க்கமே கலக்க நடுக்கம் தயக்க வரும்.
அம்மா விட்டுங்க.
யாரு கணவன் சென்ற இடத்திற்கே சென்றிருக்க வேண்டும். விட்டு வைத்த
அம்மா போயிடுமா போயிடுமான்னு சொன்னேன். எந்த படுபாவி உன்னை விட்டு வைக்கவில்லை இறைவா.
அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே. அன்னை ஓராலையோ, அன்னை ஓராலையோ.
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடுந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம்.
மண்ணில் என்ன தோன்ற கூடும் மழை இல்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது?
மண்ணில் என்ன தோன்றே கூடும் மழை இல்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது?
மண்ணில் என்ன தோன்ற கூடும் மழை இல்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? அன்று சொன்ன வார்த்தை என்று நினைவில் வந்தது, அன்பு என்ன தாயின் உருவில் வடிவில் வந்தது. எங்கே எங்கே அம்மா நீ சுமந்த பிள்ளை,
சிறகொழுந்த கிள்ளை என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம்.
வாழ வைத்த தெய்வம் எங்கே வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ.
வாழ வைத்த தெய்வம் இன்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகள் நீரில்லாத மீனோ.
வாழ வைத்த தெய்வம் எங்கே வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ.
வாழ வைத்த
மீண்டும் இந்த மண்ணில் வந்து பிறக்க வேண்டுமே, வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே. எங்கே எங்கே அம்மா நீ சுமந்த பிள்ளை, சிறகொழுந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம்.
நீ சுமந்த பிள்ளை சிறகொழுந்த கிள்ளை என் அன்னை
அம்மா, இனி எப்போது உன்னுடைய முகத்தை பார்க்க போகிறேன்?
என்னன்னு தெரியல, மன்னர் சிறைச்சாலை பாடு வராது.
இனி எப்போது உன்னுடைய குரலை கேட்க போகிறேன் அம்மா?
இதை பார்த்தா நம்ம மாட்டிக்கோ. இவனை தூக்கி சிறையில போட்டு நான் பாத்துக்கிறேன். பாத்துக்கிறேன்.
எழுந்துரு, எழுந்துரு, போடா. போ, போ.